என் பேர் முத்துப்பிரியா. நாங்கள் தண்ணீர் பந்தல்லேருந்து வரோம். கோயம்புத்தூர் மாவட்டம் தான். இந்த பொங்கல் லீவுக்கு எங்கே போகலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எல்லாரும் சொன்னாங்க, கோவை குற்றாலம் ரொம்ப நல்லா இருக்குது, அங்கே போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் வரேன். நிஜமாவே இது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அங்கேருந்து வரும்போது டிக்கெட் வாங்கிட்டு வேன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த வேனில் வந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம். பேசிட்டே வர்றதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஃபேமிலியோட பேசிட்டே வந்தோம். எப்படி வந்தோன்னு கூட தெரியல. எது களைப்பு எதுவுமே டயர்டாகவே இல்லை. நிஜமாவே இந்த அனுபவம் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. இங்கே வந்து பார்க்கும்போது தண்ணியை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம குற்றாலம் போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த கோவை குற்றாலம் இருக்குது. இங்கே வந்து நல்லா நம்மளுக்கு இடம்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ் மாற்றுறதுக்கு நல்ல சூப்பரான இடம் இருக்குது. பாத்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாமே சூப்பராக நம்ம ஃபாரஸ்ட்காரங்க வந்து நல்லா சூப்பராக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே சூப்பர். நாங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். ஃபேமிலியோட சூப்பராக என்ஜாய் பண்ணோம். நீங்களும் வந்து விசிட் பண்ணுங்கள் கோவை குற்றாலத்துக்கு. நிஜமாவே சூப்பரான பிளேஸ். வாங்க.
வணக்கம், என் பேர் திவ்யா. நான் சென்னை கூடுவாஞ்சேரியிலேருந்து வந்திருக்கேன். கோவை குற்றாலத்துல குளிக்கிறதுக்காண்டி கோவை குற்றாலம் வந்திருக்கோம். கோவை குற்றாலம் ரொம்ப நல்லா இருக்கு. தண்ணியில குளிக்கிறதுக்கு ரொம்ப சில்லுன்னு சூப்பரா என்ஜாய் பண்றதுக்கு சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் ஜாலியா குளிக்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். இந்த மூலிகை வாட்டர்ல குளிக்கிறதுக்கு நம்ம ஹெல்த் எல்லா ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த ஃபோர்ஸா வந்து தலையில விடுறத எல்லா ப்ராப்ளம் கியூர் ஆயிரும். ரொம்ப நல்லா இருக்கு. ஜாலியா எங்க ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்றோம் நாங்க. அதே மாதிரி இங்க உள்ள வர்றதுக்கான ஃபாரஸ்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வனத்துறை ஒரு வேன் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் உள்ள கூட்டு வந்து சேஃப்டியா நம்மள விடுறாங்க. அங்க இருந்து வாக்கபிள் ஒரு மலை பகுதியில வரோம். ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் சுத்து பக்கம் மலை செடிகள்லாம் அந்த மூலிகை காத்து வந்து ரொம்ப நல்லா இருக்கு. வர்றதுக்கு ஒரு நல்ல என்ஜாய்மெண்ட், ஒரு நல்ல ட்ரிப்பு, மனசுக்கு நிம்மதியா ரொம்ப நல்லா இருக்கு சார். கோவை குற்றாலம் எல்லாரும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. வர்றதுக்கான பாதை எல்லாமே நல்லா அமைச்சிருக்காங்க. நல்லா வர்றதுக்கு ஈஸியா இருக்கு. பெரியவங்க கூட வந்து உள்ள பார்க்கலாம். நல்லா இருக்கு. Thank you.
நாங்க தூத்துக்குடியில இருந்து வரோம். பொங்கல் ஹாலிடேஸ் 5 டேஸ் லீவ் இருந்துச்சு. எங்க போலான்னு பிளான் போட்டப்போ ஃபால்ஸ் போலாம் அப்படின்னாங்க. குற்றாலம்ங்கிறப்போ குற்றாலத்துல தண்ணி விழுதா என்னன்னு தெரியல. கோவை குற்றாலம் நல்லா இருக்கும்னாங்க. சரி இங்க வந்து பாப்போம். ஃபர்ஸ்ட் டைம் வந்தோம். பட் ஆனா தண்ணி நல்லாவே விழுது, நல்லா இருக்கு, நல்லா சேஃப்டியா இருக்கு. பஸ் வசதி எல்லாமே நிறைய இருந்துச்சு. வந்தோம், நல்லா என்ஜாய் பண்ணிட்டு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் நல்லா விளையாடுறதுக்கு சூப்பரா இருந்துச்சு. சேஃப்டியாவும் இருக்கு, ஜாலியா இருந்துச்சு. அங்க பொங்கல் விட்டுட்டு நாங்க ஸ்ட்ரைட்டா கிளம்பி வந்தோம். ஒரு நாள் பிளாக் தண்டர் பக்கத்துல இங்க நிறைய ஏரியா இருக்கு நம்ம சுத்தி பார்க்க. ஒரு நாள் ஃபுல்லா இங்க டைம் ஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு நம்மளுக்கு நல்லாவே இருந்துச்சு.
கோவை அந்த குற்றாலம் இருக்கு, அந்த குற்றாலத்துக்கு இந்த குற்றாலத்துக்கு
அந்த குற்றாலத்துல கூட நம்மளுக்கு வந்து நிறைய சேஃப்டி, அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு பிளாஸ்டிக் அது இது நிறைய நீட்னஸ்லாம் இல்ல. பட் ஆனா இங்க வந்து பிளாஸ்டிக் அலோவ் பண்ண மாட்டேங்காங்க. அது மாதிரி அவங்களே சேஃபா பாதி தூரம் நம்மள பஸ்ல கொண்டு வந்து விடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நடந்து வர்றதுமே பயம் இல்லாம தான் இருக்கு. மங்கீஸ்லாம் இருந்தாலும் அதுக்கு நம்ம நம்ம சேஃபா வந்துட்டு போற மாதிரியே இருக்கு. அதனால பயம் இல்லாம வரலாம். அதனால நல்லா நிறைய கூட்டம் இருந்தாலும் அவங்கவுங்க வந்து வந்து போய் நல்லா நீட்டா குளிச்சுட்டு போற அளவுக்கு.